ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ விருச்சக ராசி ஒரு முறை இதை பார்த்தால் பல்லாயிரம் மடங்கு நம்பிக்கை கூடும். பொதுவாகவே விருச்சக ராசிக்காரர்களை பொறுத்த அளவுக்கு அடுத்தவங்களுக்காக எவ்வளோ என்ன செஞ்சாலும் அது சரியாகவும் சிறப்பாகவும் இருக்கும். ஆனால் தன்னுடைய வேலை தன்னுடைய செயலில் அதீத குழப்பமே அவர்களுக்கு இயல்பாக இருக்கும். இதான் உண்மை. அதாவது அடுத்தவங்களுக்கு யோசனை கொடுக்கறதுல அதி பலசாலியான நபர்கள் தான் இவங்க. புத்திசாலித்தனமாக இருப்பாங்க. அதீத யோசனை, என்ன ஓட்டங்கள் இருக்கும். மற்றவங்களுடைய செயலுக்கு சரியான தீர்வு தரக்கூடிய இவர்களுடைய செயல்பாட்டில் சிறிதளவாவது மனக்குழப்பம் நிச்சயம் ஒரு தடுமாற்றம் ஏற்படும் என்பது நிதர்சனமான உண்மை. அதனால் இயல்பாக விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு இவர்களுடைய தன்னம்பிக்கைன்றது எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு இவர்களுடைய செயல் வேகம், நம்பிக்கை, விடாமுயற்சி, வெற்றி பெறணுன்ற எண்ணம் எல்லாமே சிறப்பாக இருக்கும். புரியுதுங்களா? அதனால் இயல்பாகவே வந்து விருச்சக ராசி தன்னம்பிக்கையோடு இருக்கணுன்றதை நினச்சா மட்டும் போதாதுங்க, உங்களுடைய செயலிலும் அது இருக்கணும். சின்ன சின்ன விஷயங்களிலும் உங்களுடைய நம்பிக்கையை நீங்கள் சீர்குலைக்காமல் இருக்கிறது நிச்சயமாக ஒன்று தேவை. ஏன்னா இப்போ நீங்கள் ஒரு சின்ன விஷயம் உதாசீனப்படுத்துகிறீங்க, இதுதானே சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி வைக்கக்கூடிய ஏதேனும் ஒரு சிறு வேலை கூட உங்களுடைய மைண்ட் செட் அந்த மாதிரி போகும். சரி அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ற அந்த ஒரு சோம்பேறித்தனம், சோர்வு, ஒரு சின்ன விஷயம் வேணாம் கொஞ்சம் ஒதுங்கி போகிறீங்க, இல்லை விட்டு கொடுத்து போகிறீங்க. விட்டு கொடுத்து போகிறது தப்பு கிடையாது. ஆனால் எல்லாமே ஒரு அளவு தான். ஏன்னா அளவு மீறினால் அமிர்தமும் நஞ்சு அப்படின்ற ஒரு பழமொழியே இருக்குது, சரிங்களா? அப்போ நீங்கள் நம்பிக்கையாக இருக்கணும்னா உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு எந்த விஷயத்தை நினச்சா உங்களுக்குள்ளே வந்து ஒரு வேகம், வெறி, ஜெயிக்கணுன்ற எண்ணம் இருக்குன்றது நிச்சயமாக உங்களுக்கு தெரியும். அந்த விஷயத்தை மட்டும் எக்காரணத்தை கொண்டு விட்டுறாதீங்க. அந்த இடத்துல மட்டும் என்றைக்குமே நீங்கள் வந்து வலுவிழக்கக்கூடாது. அந்த இடம் உங்களுக்கு வலுவானதாக இருக்கணும். உதாரணத்துக்கு உங்கள் கூட படித்தவங்க நல்ல வேலை கிடச்சி நல்லா லைஃப்பில் செட்டில் ஆகிட்டாங்க, நீங்கள் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கீங்க. ஒரு நாள் அவங்கள பார்க்கும்போது உங்களுடைய மனதில் ஒன்று தோணும், நம்ம கூட படித்தவன் நல்லா இருக்கான் அப்படின்ற மனநிலை நல்ல நிலையாக இருந்தாலும் நம்மளும் அந்த மாதிரி இருக்கணுன்ற எண்ணம் வரும். அந்த எண்ணத்தை தயவு செய்து யாரும் விட்டுறாதீங்க. அவங்கள விட ஒரு படி முன்னேறணும், அவனை விட நான் நல்லா சம்பாதிக்கணும், என்னுடைய குடும்பத்தை நான் நல்லபடியாக பார்த்துக்கணும், என்னுடைய தேவைகளை நான் பூர்த்தி பண்ணணுன்ற அந்த ஒரு வேகமும் வெறியும் உங்களுக்குள்ளே வரும்போது ஆட்டோமேட்டிக்காக அவங்கள விட பல மடங்கு நீங்கள் முன்னேறலாம். புரியுதுங்களா? அந்த வேகம் வேணும். அதாவது ஒரு இடத்துல தோத்துட்டீங்க அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் அதை ஒத்துக்கக்கூடாது. என்னால் ஜெயிக்க முடியும், என்னால் வெல்ல முடியுன்றதை நீங்கள் நிரூபித்து காட்டணுன்றத எண்ணம் உங்களுக்குள்ளே வரணும். உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய செயலே சிறப்பானது, சரிங்களா? அதாவது உங்களால் முடியாதுன்னு சொல்கிறதுக்கு இங்கே 1000 பேர் இருக்கலாங்க.
ஆனால் உங்களால் முடியும்னு நினைக்க நீங்கள் ஒரு ஆள் தான். உங்களால் முடியும்னு நினச்சா நிச்சயம் எதையுமே முடிக்க முடியும். விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு ஒரு விஷயத்தோட முடிவு எடுத்துட்டாங்கன்னா அவ்வளோ ஈஸியாக பின்வாங்க மாட்டாங்க. நிச்சயமாக இது வந்து உண்மைதான். ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னா எடுத்தது எடுத்தது தான். வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு, அது எதுவாக இருந்தாலும் பயணித்து பார்க்கக்கூடிய அந்த ஒரு திடம் படைத்த இவர்கள் நிச்சயமாக நம்பிக்கையை அதிகரிக்க எப்போவுமே உங்களால் எது முடியாதுன்னு நினைக்கிறீங்களோ அதை முடிக்க முடியுன்ற அந்த நம்பிக்கையை உங்களுக்குள்ளே வளர்த்துக்குங்க. எதை பற்றி பெருசாக கவலைப்படாதீங்க. ஒரு விஷயம் தெரியலன்னு நினச்சி பயமோ அல்லது குழப்பமோ ஆகிறதுனால அது தெரியாது. அதை தெரிஞ்சுக்கிறதுக்கான வழி, அதை கற்றுக்கிறதுக்கான முறையை நீங்கள் பயன்படுத்தும் போது தான் உங்கள் வாழ்க்கையில் முன்னேற முடியும். நீங்கள் தோற்று நின்ன இடத்துல ஜெயிச்சு காட்டணும். உங்களால் முடியாதுன்னு ஏளனமாக பேசினவங்க, உங்களை குறை சொன்னவங்க, உங்களால் முடியாதுன்னு சொல்லி யாரெல்லாம் உங்களை அவமானப்படுத்துனாங்களோ அவங்க முன்னாடி நீங்கள் வந்து பதில் சொல்கிறது மிகப்பெரிய முட்டாள்தனம். அதாவது என்னால் முடியும், நான் செய்வேன், நான் ஜெயிப்பேன், என்னால் இதை சாதிக்க முடியும்னு சொல்லி காட்டுறதை விட செயல் செய்யும்போது அவர்களுக்கு அது சரியான தக்க பதிலடியாக இருக்கும். இப்போ உன்னால் வந்து ஒரு நல்ல வேலைக்கு போக முடியாது, நீ வேஸ்ட், உன்னால் எதுவுமே பண்ண முடியாதுன்னு ஒருத்தவங்க உங்களை சொல்கிறாங்களா, அவங்கக்கிட்ட நீங்கள் பதில் சொல்கிறது 10 பைசாவுக்கு பிரயோஜனம் கிடையாது. ஆனால் நீங்கள் நல்ல வேலைக்கு போய் கை நிறைய சம்பாதிச்சு நல்ல ஒரு நிலைக்கு வரும்போது அவங்க ஒரு நாள் உங்களை பார்க்கும்போது அன்னைக்கு அது சரியான பதிலாக இருக்கும். சரிங்களா? காலம் எல்லாத்துக்குமே பதில் இருக்குங்க. நம்ம செயல்படுத்துறதை பொறுத்து தான். நம்பிக்கையோடு இருங்க. எந்த சூழ்நிலையிலும் எதற்காகவும் பயம் கொள்ளாதீங்க, கவலைப்படாதீங்க, தைரியமாக இருங்க, விடாது முயற்சி செய்யுங்க. உங்களால் முடியாதுன்னு ஒருத்தவங்க சொல்கிறாங்களா, உங்களால் முடியும்னு நீங்கள் நிரூபித்து காட்டுங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்வியலில் நீங்கள் வெற்றி பெறலாம். வெற்றி என்பது முடியாத ஒன்றே கிடையாதுங்க. உங்களால் முடியும்னு நினச்சிட்டிங்கன்னா நிச்சயமாக நீங்கள் முடிப்பீங்க. ஏன்னா அந்தளவுக்கு பலம் பொருந்தியவங்களே இந்த விருச்சக ராசிக்காரங்க. கண்டிப்பாக உங்களால் முடியும். நம்பிக்கையோடு இருங்க. எந்த சூழ்நிலையிலும் உங்கள் நம்பிக்கையை மட்டும் இழந்துடாதீங்க. உங்களுடைய நம்பிக்கை எந்த அளவுக்கு வலுவாக இருக்கோ அந்த அளவுக்கு உங்கள் வாழ்வியலில் நீங்கள் முன்னேற்றத்தை அடைய முடியும். ஒரு விதத்தில் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எல்லாத்தையுமே இழந்திருக்கலாம். இப்போ தனி ஒரு ஆளாக கூட இருக்கலாம். எவ்வளோ ஏமாற்றங்களை சந்திச்சிருக்கலாம், எவ்வளோ கஷ்டங்களை நீங்கள் சந்திச்சிருக்கலாம். மனவேதனை, குழப்பம், பயம், கவலை என பல நிலைகளில் உங்கள் மனது ரொம்ப காயப்பட்டிருந்தாலும் உங்களுடைய நம்பிக்கையை நீங்கள் இழக்காத போதில் நிச்சயமாக உங்கள் வாழ்வியலில் வெற்றின்றது நிலைத்திருக்கக்கூடிய ஒரு ஒளி விளக்கு. கவலை என்பது தேவையில்லை. புரியுதுங்களா? அதனால் இருள் வரும்போது உங்களுடைய ஒளியின் அளவு வெளிப்படும். சரிங்களா? நீங்கள் பகலில் ஒரு வெளிச்சத்தை கொண்டு வந்து வச்சுட்டு இருந்தீங்கன்னு வச்சிங்களா, அதனுடைய பிரகாசம் எவ்வளவு அதிகமாக இருந்தாலும் அதனுடைய ஒளித்தன்மை மிக குறைவு. ஆனால் இருளில், அதாவது உங்களால் முடியாத இடத்துல உங்களுடைய செயலை நீங்கள் வெளிப்படுத்தும் போது அதனுடைய வலு மிக பெரியதாக இருக்கும். தன்னம்பிக்கையோடு இருங்க. எந்த சூழ்நிலையிலும் தோத்துட்டோன்னு மட்டும் நினைக்காதீங்க. உங்களால் முடியாதது எதுவுமே கிடையாதுங்க. கண்டிப்பாக அதுதான் உண்மை. நிச்சயமாக விருச்சக ராசி செவ்வாயை ராசிநாதனாக கொண்டிருக்கிறதுனால ஒரு விஷயத்தில் முடியும்னு முடிவு எடுத்துட்டாங்கன்னா எக்காரணத்தை கொண்டு பின்வாங்க மாட்டாங்க. அதே சமயத்தில் ஜெயிக்கணுன்ற வெறி வேகம் இவர்களுக்கு பல மடங்கு அதிகம். அதனால் கவலை என்பது மனதில் தேவையில்லை. விருச்சக ராசி நிச்சயம் அனைத்திலும் வெற்றி பெறுவாங்க. தன்னம்பிக்கையோடு இருங்க. இந்த காணொலியை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.